வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் எழுதிய அமைப்பாய்த் திரள்வோம் கருத்தியலும் நடைமுறையும் எனும் தொகுப்பிலிருந்து மூன்றாவது அத்தியாயமான நாடாளுமன்ற சனநாயகமும் புரட்சிகர சனநாயகமும் எனும் அத்தியாயத்தை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். குடிமக்கள், தேசம், அரசு ஆகியவற்றின் தன்னுற்பத்தி ஆற்றலே ஆட்சி அதிகாரம் என்னும் அரசியல் அதிகாரமாகும். அவ்வாறு விளையும் அரசியல் அதிகாரம் குறிப்பிட்ட அத்தேசத்தின் குடிமக்கள் ஒவ்வொருவருக்குமான பங்குரிமையை கொண்ட பொது சொத்தாகும். அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவனையும் உள்ளடக்கி உருவாகி இருக்கும் அந்த தேசத்தில் அவனுக்காக குடியுரிமை எவ்வாறு தன்னியல்பான உரிமையாக அமைகிறதோ அவ்வாறே அவனுடைய பங்களிப்பினால் உருவாகியிருக்கும் அரசியல் அதிகாரத்திலும் அவனுக்கான நுகர்வு உரிமையானதும் தன்னியல்பாக மலர்ந்து விடுகிறது. அரசியல் அதிகாரத்தை நுகரும் உரிமை என்பது தனித்தனியான ஒவ்வொருவருக்கும் அவரவர் சார்ந்த தேசத்தில் பிறப்புரிமையாகிறது. நுகர்வதற்கான உரிமையை கொண்ட ஒவ்வொன்றும் சொத்தேயாகும். ஒரு பொருள் அல்லது சொத்தின் மீதான நுகர்வுரிமையானது அதன் மீது உடைமைத்துவத்தையும் உருவாக்குகிறது. சொத்தென்பது தனி சொத்து, பொது சொத்து என்ற வரையறைக்குள் அடங்குகிற போது அவற்றின் மீதான உடைமைத்துவமானதும் தனி உடைமை, பொது உடைமை என்கிற வரையறைகளை பெறுகிறது. தேசத்தின் மீதும் அரசின் மீதும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் நுகர்வுரிமை உள்ளது. அவற்றிலிருந்து விளையும் அரசியல் அதிகாரத்தின் மீதும் அத்தகைய உரிமை உள்ளது. இந்நிலையில் அவ்வுரிமையை நுகரும் அதே வேளையில் அவற்றின் மீது ஒவ்வொருவருக்கும் உடைமைத்துவமும் உருவாகிறது. வீடு, நிலம் போன்ற பொருள்களின் மீதான நுகர் உரிமையும் உடைமைத்துவமும் தனிநபருக்குரியதாக தனி உடைமையாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. ஆனால் தேசம், அரசு, அரசியல் அதிகாரம் போன்றவற்றின் மீதான நுகர் உரிமையையும் உடைமைத்துவத்தையும் அவ்வாறு தனிநபருக்கு உரியதாக பகுத்து பிரித்துணர முடியாது. பொதுமையான அடையாளத்துடன் வெகு மக்களுக்குரியதாகவும் பொது உடைமை பண்புகளை கொண்டதாகவும் தான் காண முடியும். அந்த வகையில் தேசமும் அரசும் பொது உடைமைகளே அன்றி தனி உடைமைகள் ஆகா. அவை யாவும் பொது சொத்துக்களேயாகும். பொது சொத்துக்களின் மீதான பொது உடைமைத்துவத்தையும் பொது நுகர் உரிமையினையும் தனிநபருக்குரியதாக அல்லாமல் கூட்டுறவின் அடிப்படையில் தான் நுகர முடியும். முடியாட்சி காலத்தில் மன்னர் பரம்பரையினருக்கான தனி உடைமையாக தேசமும் அரசும் அரசியல் அதிகாரமும் இருந்தன.
குடியாட்சி என்னும் மகத்தான சனநாயக முறையிலான ஆட்சி அமைப்பில் அவை யாவும் பொதுமையானதாக அனைத்து குடிமக்களுக்கும் உரியதாக மாறியுள்ளன. ஆனாலும் அவ்வாறு அனைவரும் நுகரக்கூடியவையாக நடைமுறையில் இல்லை. உடல் உழைப்போடு கடின உழைப்போடு தொடர்பே இல்லாத அறிவு சார்ந்த மூளை உழைப்புக்குரிய சுரண்டும் வர்க்கத்தினரின் ஒரு பிரிவினருக்கு உரியதாகவே தேசம், அரசு மற்றும் அரசியல் அதிகாரம் ஆகியவை சுழன்று கொண்டிருக்கின்றன. ஆளும் வர்க்கம் அல்லது சுரண்டும் வர்க்கத்தினருக்கிடையேயான கடுமையான போட்டிகளுக்கிடையில் உழைக்கும் வர்க்கமான பெரும்பான்மை மக்கள் சிக்குண்டு நசுக்கப்படுகின்றனர். அத்தகைய போக்கை தக்க வைப்பதற்கான தொடர் முயற்சியில் உழைக்கும் வர்க்கத்தின் மீதான ஒடுக்குமுறையானது ஆளும் வர்க்கத்தினரால் அரச பயங்கரவாதத்தினூடாக தீவிரப்படுத்தப்படுகிறது. அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கும் அப்போது நசுக்கப்படும் உரிமைகளை மீட்பதற்கும் உழைக்கும் வர்க்கத்தினர் அவரவர் சார்ந்த தளங்களில் எழுப்பும் உரிமை குரல்தான் சனநாயகத்தின் குரலாகும். அதாவது ஆளும் வர்க்கத்தின் ஒடுக்குமுறையிலிருந்தும் சுரண்டலிலிருந்தும் தம்மை தற்காத்துக் கொள்வதற்கு உழைக்கும் வர்க்க பிரிவினர் மேற்கொள்ளும் முயற்சி அல்லது போராட்டம் என்பது அரசியல் அதிகாரத்தை அடிநிலை மக்கள் வரையில் பரவலாக்கம் செய்ய வேண்டும் என்பதே ஆகும். அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்வது நடைமுறையில் உள்ள சட்டம் மற்றும் விதிகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அனுமதிக்கப்பட்ட வரம்புக்குள் நின்று கொண்டு அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் முயற்சியாகும் அல்லது அதிகாரத்தை கைமாற்றிக் கொள்ளும் முறையாகும். உழைக்கும் மக்களுக்கான அதிகார பகிர்வையும் அனுமதிக்கப்பட்ட வரம்புகளுக்குள் நின்று அனுமதிக்கப்பட்ட வடிவங்களில் போராடி வென்றெடுக்கும் முறையாகும். தற்போதைய ஆளும் வர்க்கத்தின் நலன்கள் வெகுவாக பாதிக்காத வகையில் ஓரளவுக்கு தளர்வு செய்யப்பட்ட சனநாயக கட்டமைப்பில் அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு வழிமுறைதான் தேர்தல் முறையாகும். இவ்வாறு தேர்தல் முறையில் பங்கேற்பதற்கும் அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று வாய்ப்பளிப்பதற்கும் அனுமதிக்கிற இந்த சனநாயகம்தான் நாடாளுமன்ற சனநாயகம் ஆகும். அதாவது ஆளும் வர்க்கத்தின் நலன்கள் அடியோடு பாதித்து விடாத வகையில் சற்று நெகிழ்ந்தும் தளர்ந்தும் ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டுமே அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள பரவலாக்க அனுமதிக்கப்படும் சனநாயகம்தான் நடைமுறையில் உள்ள நாடாளுமன்ற தேர்தல் முறையிலான சனநாயகமாகும். சனநாயகத்தை உழைக்கும் வர்க்கத்திற்கு முழுமையாக அனுமதிக்காமல் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளலாம் எனவும் அதற்கு தேர்தலில் போட்டியிடலாம் எனவும் அதற்கேற்ற வகையில் அரசியல் கட்சியாக அரசியல் சக்தியாக அணிதிரளலாம் எனவும் ஓரளவுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவதன் மூலம் நடைமுறையில் உள்ள நாடாளுமன்ற தேர்தல் அரசியலை பாதுகாக்கும் சனநாயகமே நாடாளுமன்ற சனநாயகமாகும்.
ஆளும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்கும் வகையில், உழைக்கும் வர்க்கத்துடன் வெளிப்படையாக பகைத்து கொள்ளாத வகையில் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ள சமூக, அரசியல், பொருளாதார கட்டமைப்புகளின் அடித்தளங்களில் குறிப்பிடும்படியான பாதிப்பு ஏற்படாத வகையில் உழைக்கும் வர்க்கத்தினின்று பால் மீது படியும் மெல்லிய பாலாடை போல் உருவாகும் மிக மிக சிறிய பிரிவினரிடையே அல்லது தனிநபர்களிடையே அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள அனுமதிக்கும் சனநாயகம்தான் இன்றைய நாடாளுமன்ற சனநாயகமாகும். இந்த நாடாளுமன்ற சனநாயக முறைக்குள் கட்டுண்டு நீர்த்து போகாமல் நடைமுறையில் உள்ள சட்டங்களையோ தேர்தல் முறைகளையோ ஆட்சி நிர்வாக கட்டமைப்புகளையோ ஏற்றுக்கொள்ளாமல் அவற்றுக்கு நேரெதிரான முறையில் மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்குரிய போராட்ட நடவடிக்கைகள்தான் புரட்சிகர சனநாயக வடிவங்களாகும். உழைக்கும் மக்களுக்குரிய விடுதலையை முன்னிறுத்தி மேற்கொள்ளப்படும் அனைத்து நடவடிக்கைகளும் புரட்சிகர சனநாயக நடவடிக்கைகளாகும். அதாவது நடைமுறையிலுள்ள ஆளும் வர்க்கத்தினருக்கான சனநாயகம் நாடாளுமன்ற சனநாயகமாகும். மாறாக உழைக்கும் வர்க்கத்தினருக்கான விடுதலையை முன்னிறுத்தி அதிகார பகிர்வு என்றில்லாமல் முழுமையான அதிகார வென்றெடுப்பு என்பதற்கான படைமுறை அரசியலை கொண்ட சனநாயகம் புரட்சிகர சனநாயகமாகும். நாடாளுமன்ற சனநாயக முறையோ அல்லது புரட்சிகர சனநாயக முறையோ அவற்றின் மீதான உடன்பாட்டின் அடிப்படையில் அரசியல் அமைப்புகள் கட்டமைக்கப்படுகின்றன. தேர்தல் கட்சிகளாகவோ அல்லது விடுதலை இயக்கங்களாகவோ அரசியல் அமைப்புகள் உருவாகின்றன. ஆனால் அவ்விரண்டு அமைப்புகளின் குறி அல்லது இலக்கு அரசியல் அதிகாரமேயாகும். வழிமுறைகள் வேறு, எனினும் இலக்கு ஒன்றே ஆகும். அரசியல் அதிகாரம் அத்தகைய பேராளுமை வாய்ந்த அதி உச்ச ஆற்றலாகும். ஆகவேதான் அரசியல் அதிகாரத்தை பரவலாக்குவது அல்லது முழுமையாக வென்றெடுப்பது என்பதன் அடிப்படையில் அரசியல் அமைப்புகள் கட்டமைக்கப்படுகின்றன. ஆளும் வர்க்க அரசுக்கு மாற்றாக உழைக்கும் வர்க்க அரசை நிறுவ வேண்டுமானால் ஆளும் வர்க்க அரசின் படை வலிமை உள்ளிட்ட அனைத்து வகை வலிமைகளையும் சமாளிக்கிற முறியடிக்கிற ஆற்றல் வாய்ந்த படை வலிமையையும் இன்னும் பிற வலிமைகளையும் கொண்ட ஓர் அமைப்பை கட்டி எழுப்புதல் வேண்டும். ஆகவேதான் ஆயுதம் தாங்கிய விடுதலை இயக்கங்கள் உருவாகின்றன. ஆயுதமேந்தாத அரசியல் இயக்கங்களோ அல்லது ஆயுதம் தாங்கிய விடுதலை இயக்கங்களோ எவையாயினும் அடிப்படையில் மக்கள் அமைப்பாதல் வேண்டும் என்பதே உள்ளீடாகும். ஏதோ ஒரு கொள்கை வழியில் வெகு மக்கள் அமைப்பாக வேண்டும் என்பதுதான் அரசியல் அதிகாரத்தை நோக்கிய போராட்டத்தின் அடிப்படை கருத்தாகும். ஆளும் வர்க்கத்தின் வலிமை மிக்க பாதுகாப்பு அரணான பேரமைப்பு தான் அரசு என்பதாகும். உழைக்கும் வர்க்கத்தை சுரண்டி ஒடுக்கி தொடர்ந்து நசுக்கும் கொடூரமான ஒரு கட்டமைப்பாக விளங்கும் அரசையும் அதன் அதி உச்ச ஆற்றலாய் விளங்கும் அரசியல் அதிகாரத்தையும் எதிர்கொள்ள அந்த அரசை போன்ற ஆயுத வலிமையுடன் கூடிய மாற்று ஆற்றலாய் மாற்று அமைப்பாய் விடுதலை இயக்கங்கள் உருவானாலும் அவையும் மக்கள் இயக்கங்களே ஆகும்.
உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த ஒவ்வொரு தனி மனிதனும் அரசியல் அதிகாரத்தை அல்லது அரசியல் அதிகார பயனை நேரடியாகவோ வேறு வடிவத்திலோ நுகருவதற்கான ஒரு மாற்று அரசை, மக்கள் அரசை கட்டமைப்பது அத்தகைய விடுதலை அமைப்புகளின் நோக்கங்களாகும். இத்தகைய இயக்கங்களின் எழுச்சியை நசுக்குவதற்கான அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்படும் நிலையில் வெகு மக்கள் அவ்வளவு எளிதில் அந்த இயக்கங்களின் வழி அமைப்பாவதில்லை. அவை தொடக்கத்தில் போராளிகளை மட்டுமே கொண்டு எழுச்சியுற்றாலும் நாளடைவில் வெகு மக்களுக்கான பேர் இயக்கங்களாக பரிணாமம் பெறுகிற தகுதியை வளர்த்து கொள்கின்றன. அவ்வாறு வெகு மக்களின் பேராதரவை ஏதோ ஒரு வடிவத்தில் வென்றெடுக்கும் அமைப்புகள் அரசியல் அதிகாரத்தை மீட்கிற வலிமையை பெறுகின்றன. மக்களுக்கான மாற்று அரசை கட்டமைக்கின்றன. அத்தகைய நடவடிக்கைகள் தாம், மாற்றங்கள் தாம் வெகு மக்களின் புரட்சியாக வரலாற்றில் பதிவாகின்றன. மக்கள் அமைப்பாகாமல், மக்கள் ஆதரிக்காமல், மக்களுக்கான ஒரு அமைப்பாகாமல் நாடாளுமன்ற சனநாயக முறையிலும் கூட அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள இயலாது. ஏதேனும் ஓர் இலக்கை முன்னிறுத்தி அதற்கான கொள்கை வரையறைகளுடன் செயல் திட்டங்களுடன் உடன்பாடுள்ள அல்லது தேவையுள்ள வெகுமக்கள் அமைப்பாவது அவ்வப்போதைய அரசியல், சமூக, பொருளாதார சூழல்களை பொறுத்து அமைகிறது. அந்த வகையில் அரசியல் அதிகாரம் என்கிற இலக்கை முன்னிறுத்தி இருவேறுபட்ட கொள்கை நிலைப்பாடுகளின் அதன் அடிப்படையில் மட்டுமே வெகுமக்கள் அமைப்பாக முடியும். அதாவது மேற்சொன்னவாறு நாடாளுமன்ற சனநாயக வழிமுறை அல்லது புரட்சிகர சனநாயக வழிமுறை என்னும் கொள்கை கோட்பாடுகளை மையப்படுத்தியே மக்கள் அமைப்பாக அணிதிரளுகின்றனர். நாடாளுமன்ற சனநாயக வழிமுறை என்பது ஏற்கனவே கட்டமைக்கப்பட்டுள்ள அனைத்து வகை அரசமைப்பையும் சட்டதிட்டங்களையும் சமூக நடைமுறைகளையும் கொள்கை அளவில் மட்டுமின்றி செயலளவிலும் ஏற்றுக்கொண்டு அவற்றின் நீரோட்ட போக்கில் இயங்குவதும் அனுமதிக்கப்பட்ட வரையறைகளுக்கு கட்டுப்பட்டு உரிமைகளையும் அதிகாரத்தையும் நுகர்வதுமான நடைமுறைகளேயாகும். இத்தகைய நாடாளுமன்ற சனநாயகத்திற்கு நேரெதிரான நிலையில் கொள்கை மற்றும் செயல்பாட்டளவில் முரண்பட்டு இயங்குவதும் எதிர்த்து செயல்படுவதும் புரட்சிகர சனநாயக வழிமுறையாகும். உலகில் பெரும்பாலான நாடுகளில் நாடாளுமன்ற சனநாயக வழிமுறையிலான அரசியல் அமைப்பு முறையினை நடைமுறையில் கொண்டுள்ளனர். அதே வேளையில் புரட்சிகர சனநாயக வழிமுறையிலான இயக்கங்களும் உலகெங்கும் இயங்கி வருகின்றன. ஆனால் அத்தகைய இயக்கங்கள் கடுமையான அடக்குமுறைகளை எதிர்கொள்ளும் நிலையில் வெகுவாக போராடி வருகின்றன. மக்களுக்கு எதிரான பயங்கரவாதம் எனும் முத்திரை குத்தி புரட்சிகர இயக்கங்களை வல்லரசுகள் கொடூரமாக நசுக்கி வருகின்றன. பயங்கரவாத எதிர்ப்பு என்ற பெயரில் உலக வல்லரசுகள் கூட்டமைப்பாக திரண்டு மிக பயங்கரமான ஒடுக்குமுறைகளை அத்தகைய புரட்சிகர இயக்கங்களின் மீது திணிக்கின்றன.
இதனால் ஒவ்வொரு தேசத்திலும் அந்த தேசத்தின் அரசுகள் உலக வல்லரசுகளுக்கிடையிலான ஆதிக்க போட்டிகளுக்கிடையில் சிக்கி ஏதேனும் ஓர் அணியில் இணைந்து கொள்கின்றன. அவ்வாறு வல்லரசிய கூட்டமைப்பில் கைகோர்த்து கொண்டு சர்வதேச பயங்கரவாத அச்சுறுத்தலின் மூலம் புரட்சிகர கூறுகளே தலையெடுக்காத வகையில் கண்காணித்து சிதைத்து வருகின்றன. எனினும் இவற்றையெல்லாம் தாக்குப்பிடித்து சமாளித்து நிற்கும் ஆற்றலை பெற்ற புரட்சிகர இயக்கங்களும் இருக்கவே செய்கின்றன. இந்திய அரசும் அத்தகைய அடக்குமுறைகளை மாவோ இயக்கங்களின் மீது தொடர்ந்து ஏவி வருகிறது. வடகிழக்கு எல்லையோரங்களில் பழங்குடி இனத்தவர்களின் விடுதலையை முன்னிறுத்தி ஆயுதமேந்தி போராடும் இயக்கங்கள் மீது இன்றும் இந்திய அரசு அத்தகைய ஒடுக்குமுறைகளை திணித்து வருகிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற சனநாயக வழிமுறையிலான தேர்தல் அரசியலை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையில் அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கென இந்தியாவில் ஏராளமான அரசியல் கட்சிகள் இயங்கி வருகின்றன. புதிது புதிதாக ஒவ்வொரு நாளும் தோன்றி வருகின்றன. இத்தகைய இயக்கங்கள் மக்களை அமைப்பாக்கும் உத்திகளில் சாதி மத கூறுகளை கையாளுகின்றன. சாதி சார்ந்து மதம் சார்ந்து உணர்ச்சி பூர்வமான உத்திகளை கையாண்டு அமைப்பாக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவில் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் சாதி மத நலன்களை முன்னிறுத்தி சமூக நீதி கோட்பாடுகளை உயர்த்தி பிடித்து மக்களை அணிதிரட்டுகின்றன. அதிகாரம் என்பது குறிப்பிட்ட ஒரு சாதியினரின் அல்லது குறிப்பிட்ட ஒரு மதத்தினரின் அல்லது ஆதிக்கவாதிகளில் குறிப்பிட்ட ஒரு பிரிவினரின் தனி சொத்தாக அமைந்து விடாமல் அது கடைசி மனிதன் வரையில் பரவலாக்கப்பட வேண்டும் என்கிற தேவையின் அடிப்படையில்தான் இன்று இத்தகைய சாதி மதம் சார்ந்த இயக்கங்கள் உழைக்கும் வர்க்கத்தினரிடையில் உருவாகியுள்ளன. அரசியல் அதிகாரம் குறிப்பிட்ட ஒரு வரம்புக்குள் குறுகிய வளையத்திற்குள் குவிந்து கிடந்தால் சமூகத்தின் அடித்தளத்தில் உள்ள பெரும்பான்மையான உழைக்கும் மக்களின் மீது ஈவிரக்கமற்ற ஒடுக்குமுறையும் சுரண்டலும் நீடிக்கும். இதனால் சமத்துவமற்ற சமூக கட்டமைப்பே தொடரும். இந்நிலையில் சமத்துவம் தேடும் போராட்டங்களை முன்னெடுக்கும் உழைக்கும் மக்கள் அதற்கான வலிமையை பெற அமைப்பாக அணிதிரளுவது ஒரு வரலாற்று தேவையாக மாறுகிறது. சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ அல்லது வேறு எந்த ஒரு அடையாளத்தின் பெயராலோ மக்கள் தங்களுக்கான சமத்துவத்தை நோக்கி அமைப்பாக ஒருங்கிணைகிறார்கள் என்பதுதான் இதில் உணரப்பட வேண்டியதாகும். சமூக சமத்துவமானாலும் பொருளாதார சமத்துவமானாலும் இன்னபிற சமத்துவம் எதுவானாலும் அடிப்படையில் அரசியல் அதிகாரம் அனைத்து தரப்பினருக்குமான பொது சொத்தாக வேண்டும். குறிப்பாக உழைக்கும் அனைத்து தரப்பினரும் நுகருகின்ற ஒரு பொருளாக அரசியல் அதிகாரம் அமைந்திட வேண்டும். அரசியல் அதிகாரமும் ஒரு நுகர்வு பொருள்தான் என்கிற அரசியல் புரிதலன்றி அடித்தட்டு மக்கள் அதன் மீதான பங்குரிமை குறித்த விழிப்புணர்வில்லாமல் விலகி நிற்கின்றனர்.
அரசியல் அதிகார மையத்திலிருந்து விலகியும் விலக்கப்பட்டும் விளிம்பு நிலையில் தொடர்ச்சியான கொடூரமான வன்முறைகளுக்கும் வன்கொடுமைகளுக்கும் ஆளாகி வருகின்றனர். இத்தகைய சூழலில் அரசியல் அதிகாரம் என்கிற மகத்தான வலிமை வாய்ந்த மையத்தை நோக்கி விளிம்பு நிலை மக்களை ஒருங்கிணைத்து போராட்ட களங்களினூடாக பயணிக்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் மக்கள் ஒரு வடிவமாய் ஆற்றலாய் அணிதிரண்டு அமைப்பாதல் வேண்டும். விளிம்பு நிலை மக்களை விழிப்புறச் செய்வோம். ஆதிக்க வரம்புகளை நுறுக்கி அதிகாரம் வெல்வோம். நன்றி. தொடரும்.